ஏ அடியானே, நீ சுவனில் நுழை, ஃபதுகுலுல் ஜன்னா, சுவனத்துக்கு போ. இவன் போவான். உள்ளால் வைத்து பார்த்தால் சுவனம் ஃபுல்லா பூராக மக்கள் இருப்பார்கள், இடமில்லை. மீண்டும் வருவான். யா ரப், சுவனத்தில் இடமில்லையே. அல்லாஹ் சொல்லுவானா, மீண்டும் போ, ஃபதுகுலு இலல் ஜன்னா, சுவனத்துக்கு போ. அல்லாஹ் விளையாடுவான் அவனுடன், அவனுடன் பேசுவதற்கு விரும்புகிறான். அந்த அடியான் மீண்டும் செல்வான், பார்ப்பான் சுவனம் பூராக மக்கள். மீண்டும் வருவான். யா ரப், சொர்க்கத்தில் இடமில்லையே. அல்லாஹ் சொல்வானா, ஃபதுகுலு இலல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு போ. இது பார்த்தால் உலகத்தை போன்று 10 மடங்கு பெருமதியான ஒரு சொர்க்கம். சுபஹானல்லாஹ். கடைசியாக வந்தான். இன்னும் ஒரு ரிவாயத்தில் வருகிறது, காபிர்களுடன் ஒரு முஸ்லிம் இருப்பான். அதாவது நரகத்தில் சுட்டுக் கொண்டிருக்கும் நரகம் மிஸ்கால தர்ரா கடுகளவு அவனுடைய உள்ளத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கலிமாவை உச்சரித்தன் காரணமாக அந்த காபிர்கள் அவனை நையப்புடைவார்கள், நையாண்டி செய்வார்கள், கேலி செய்வார்கள். ஏ மனிதனே, நாங்கள் தான் சிறுக்கு செய்தோம், நரகில் இருக்கிறோம், நீ என்ன பாய்க்கிறாய்? அல்லாஹ்விடம் முறையிடுவான். யா ரப் அல் ஆலமீன், அகிலத்தாரின் இறைச்சான யா ரப்பே, இவர்கள் என்னை ஹிண்ட் பண்ணுகிறார்கள், கேலி பண்ணுகிறார்கள், என்னை சுவனத்திற்கு போட்டு விடாத, வெளியில் எடுத்து விடு, நரகிலிருந்து வெளியேற்றி விடு. அல்லாஹ் கேட்பானா, என்னுடைய அடியானே, நீ வேற எதையும் கேட்க மாட்டியா? அவன் சொல்லுவானாம், வைஸ்ஸதிக வஜலாலிக், உன்னுடைய கண்ணியத்தின் மீதும் உன்னுடைய சக்தியின் மீதும் சத்தியமாக நான் வேற ஒன்றுமே கேட்க மாட்டேன் அல்லாஹ், என்னை வெளியே மட்டும் எடுத்துரு. உண்மைக்கும் கேட்க மாட்டியா? கேட்க மாட்டேன் அல்லாஹ். அல்லாஹ் அப்படியே வெளியே எடுப்பான். வெளியே வந்தவுடன் அல்லாஹ் என்ன செய்வான்? அவனோட பேசுவதற்கு விரும்புவான். அல்லாஹ் அவனை லவ் பண்ணுவான், நேசிப்பான். என்ன செய்வான்? சுவனத்தில் உள்ள ஒரு மரத்தை எடுத்து அவ்வாறு நரகத்துக்கும் சொர்க்கத்துக்கும் மத்தியில் வைத்து விடுவான். கீழால் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், பழங்கள் பழுத்து இருக்கும். இவனுக்கு ஆசை வந்துவிடும். மீண்டும் அழைப்பான், யாரப் அல்லாவே. அல்லாஹ் கேட்பான், ஏனப்பா மீண்டும் அழைக்கிறாய்? யாரப், நான் அந்த மரத்துக்கு கீழால் சென்றிருக்கவா? லில்லு சஜர், மரத்துடைய நிழலில் இருக்கிறேன், போதும், வேற ஒன்றும் தேவையில்லை, சுவனத்துக்கு போக தேவையில்லை. அந்த ஆறுகளிலும் நான் நீரை அறிந்து கொண்டு பழங்களை புசித்துக் கொண்டிருக்கிறேனே. அல்லாஹ் கேட்பானாம், நீ என்ன சொன்னாய்? மீண்டும் அவன் சொல்லுவானாம், வைஸ்ஸதிக வ ஜலாலிக், உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக, உன்னுடைய சிறப்பின் மீது சத்தியமாக, நான் வேற ஒன்றுமே கேட்க மாட்டேன், இது மட்டும். அல்லாஹ்க்கு தெரியும். அவனோட விளையாடுவான் அல்லாஹ். இறுதியாக வந்த நரகவாதியிலிருந்து இறுதியாக செல்லக்கூடிய சொர்க்கவாதி. அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? அவனை அவ்வாறு அந்த